இந்த புத்தகம் மெத்தா எனப்படும் அன்பு தியானம். இந்த புத்தகத்திலிருந்து காருண்ய மெத்தா சூத்திரம். அன்பை பரப்புவது தொழி தொடர்பாக புத்த பகவான் பொழிந்த போதனை. சாந்த நிலையை மோட்சத்தினை அடைய விரும்புவர் வளைவுகளற்ற நேரான மனதை கொண்டு திறமையையும் நேர்மையையும் உயர்வான நேர்மையையும் கொண்டிருத்தல் வேண்டும். பணிவு மற்றும் மென்மையான குணங்களுடன் தான் என்ற அகந்தையை அடக்குதல் அவசியம். அத்தகையவர் கிடைத்ததை இட்டு மகிழ்வுறும் மனமும் வேலைகளை குறைத்து எளிய வாழ்வுடனும் இருந்தே அடக்கிய புலன்களுடனும் நல் மதிப்புடனும் கூட்டத்துடன் சேர்ந்து வாழாமலும் வாழ விரும்பாமலும் இருத்தல் வேண்டும். ஞானமுள்ளோருடன் குறை கேளாமல் தன் ஒழுக்கத்துக்கு இழுக்காகும் சிறு பிழை கூட செய்யாது வாழ வேண்டும். பயமில்லாத சுகம் நிறைந்த வாழ்வினை வேண்டி அனைத்து உயிர்கள் மீதும் அன்பினை பரப்ப வேண்டும். அச்சம் பயம் கொண்ட உயிர்களாகட்டும், ஐயம் அச்சம் நீக்கிய முனிவர்களாகட்டும், பெரிய சிறிய குறுகிய நீள பருத்த உயிர்களாகட்டும், அவ்வனைவருக்கும் சுகம் நிறைந்த மனம் உண்டாகட்டும். கண்களுக்கு புலப்படும் புலப்படாத உயிர்களாகட்டும், அண்மையில் அல்லது சேய்மையில் உள்ள உயிர்களாகட்டும், பிறந்த பிறக்கின்ற உயிர்களாகட்டும், அவ்வனைவருக்கும் சுகம் நிறைந்த மனம் உண்டாகட்டும். எவரும் எவரையும் ஏமாற்ற வேண்டாம். எவ்விடத்திலும் தம்மையே உயர்வாக நினைக்க வேண்டாம். கொடிய தீய சொற்களை பிரயோகிக்க வேண்டாம். ஏனையோரின் துக்கத்தினை யாரும் விரும்ப வேண்டாம். தன் உயிருக்கு நிகராக மகனை காத்திடும் ஓர் மகனை கொண்ட அன்னையைப் போன்று அனைத்து உலக உயிர்களையும் காண வேண்டும். அளவற்ற அன்புள்ளத்தினையே அனைவர் மீதும் பரப்ப வேண்டும். அனைத்து உயிர்களையும் சமமாய் பார்த்தல் வேண்டும். மேல் கீழ் இடை என எத்திசையாயினும் அவ்வுயிர்களிடையே பகமை எதிர்ப்புகள் நீங்கிட வேண்டும். அளவற்ற அன்புள்ளத்தினையே அனைவரும் இடமும் அனைவரும் பரப்ப வேண்டும். நிற்கும் போது, நடக்கும் போது, அமரும் போது, உறங்கும் போது, உறங்காமல் விழித்திருக்கும் போது அன்புள்ளத்தினையே எப்பொழுதும் நினைக்க வேண்டும். இது பிரம்ம விகாரம் என்றே கூறுதல் வேண்டும்.
மூடப் பார்வைகளினுள் உள்ளம் சிக்கிக் கொள்ளாது சீல குணங்களுடனும் மோட்சத்தினை நோக்கியே செல்லும் இந்த பயணத்தில் காம சுகத்தில் இந்த மனம் ஒட்டி கொள்ளாது இருக்குமாயின் அவர் மீண்டும் தாயின் கருவறையில் துயில் கொள்ள வராதிருப்பார். மீண்டும் பிறவாத நிலையை அடைவார். சாது சாது சாது. நான் சிறு வயதில் இருக்கும்போது எனது அம்மாவின் சித்தப்பா கண் தெரியாத ஒரு நபராக இருந்தபடியால் அவருக்கு ராமகிருஷ்ண பகவானின் புத்தகங்களை வாசித்ததுண்டு. அந்த புத்தகங்களின் வாசித்ததின் பலனை நான் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். ராமகிருஷ்ண பரமஹம்சாவுடனான அந்த ஒரு நெருக்கத்தை, அந்த வழிகாட்டலை உணரக்கூடியதாக இருக்கின்றது இன்று. ஆகவே இவ்வாறான புத்தகங்கள் நல்லவற்றை நாங்கள் வாசிக்கும் போது அதன் பலன் வந்து மிகவும் அதிகம். அத்துடன் இன்றைய காலகட்டத்தில் யூடியூப்பில் ஆடியோ புக்ஸ் என்று சொல்லி பலர் வந்து இவ்வாறான புத்தகங்களை, தாம் படித்த புத்தகங்களை வாசித்து மற்றவர்களுக்கு பகிரக்கூடிய விதத்தில் அவர்கள் அந்த இடத்தில் போடுகின்றார்கள். இவ்வாறான விடயங்களை நாங்கள் கேட்கும் போது, மற்றவர்களுடன் பகிரும் போது, ஏனென்று சொன்னால் இப்பொழுது டிரைவ் பண்ற நேரங்கள், இவ்வாறான நேரங்களில் ஒரு புத்தகத்தை வாசிக்க முடியாது. ஆனால் புத்தகத்தை காதில் கேட்டு கொண்டு போகலாம். ஆகவே அதற்காக நாங்கள் வந்து எங்களால் முடிந்த விடயங்களை நாங்கள் வாசித்து அதை மற்றவர்கள், அதாவது வேலைக்கு போறவர்கள், நேரம் இல்லாமல் இருக்கிறவர்கள், ஈவன் குடும்ப பெண்கள் வீட்டு வேலைகளில் மிகவுமே வந்து ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வந்து இவ்வாறான புத்தகங்களை ஆடியோவில் நாங்கள் கொடுப்போமானால் அவர்கள் அதை கேட்டவாறே வந்து தங்களுடைய பணிகளை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே இவ்வாறான நல்ல புத்தகங்களை பரப்புவோம். அந்த வழியாக நாங்கள் நிம்மதியான வாழ்வை அடைவோம். நன்றி.